அடுத்த பதிவுக்கு போகலாம். சொல்லுங்க.
கரும்பமர்வில்லியை காய்ந்து காதல் காரிகை மாட்டருளியே கரும்பமர் வில்லியை காய்ந்து காதல் காரிகை மாட்டருளியே அரும்பமரு கொங்கையோ பான்மகிழ்ந்த அற்புதம் பரிதால் செப்பரிதால் பெரும் பகலே வந்தன் பெண்மை கொண்ட சேர்ந்தவர் சேர்ந்த இடம் பெரும்பகலே வந்தன் பெண்மை கொண்டு சேர்ந்தவர் சேர்ந்த இடம் சுரும்பமர் சோலைகள் சூழ்ந்த சுரும்பமர் சோலைகள் சூழ்ந்த செம்மை தோணிபுரம் தானே தோணிபுரம் தானே தூமரு மாளிகை மாடம் நீட தோணிபுர இறையே மாமரை நான்கினோடு அங்கமாறும் வல்லவன் வாய்மையினால் நாமறு கேள்வி நலம் தேழோ ஞான சம்பந்தன் சொன்ன நாமறு கேள்வி நலம் திகழோ ஞான சம்பந்தன் சொன்ன பாமரு பாடல்கள் பத்து வல்லவர் பாமரு பாடல்கள் பத்து வல்லார் பார் முழுதாழ்பவரே ஆள்பவரே.
சிவா. இதுவும் மூணாம் திருமுறை நூறாவது பதிகம். கரும்பமர் வில்லியை காய்ந்து காதல் காரிகை மாட்டருளி அரும்பமர் கொங்கை ஓர்பால் மகிழ்ந்த அற்புதம் செப்பரிதார். சிவபெருமானுடைய நிகழ்ச்சியில எல்லா நிகழ்ச்சியுமே அற்புதம்தான். ஏன்னா நம்முடைய அறிவுக்கு எட்டாதது, காரணம் கருத முடியாதது, ஆகையினால் அது அற்புதம். இங்கே என்ன அற்புதம் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, சிவபெருமானுக்கு வேட்கையை விளைக்க வேண்டும் என்று மன்மதன் அம்பு எய்தான், அவனை எரித்து விட்டார். வேட்கை தோன்றுவதற்கு காரணமாயிருக்கின்ற கடவுள் மன்மதன், அவன் எரிஞ்சு போனான். அதன் பிறகு வேட்கை எழுமோ? வேட்கை தூண்டுகின்ற கடவுளே இல்லையே.
வேட்கையை தூண்டுகின்ற கடவுள் இருந்தபோது இவனுக்கு வேட்கை இல்லை. வேட்கை தூண்டுகின்ற கடவுள் எரிஞ்ச பிறகு இவனுக்கு வேட்கை வந்தது. கரும்பமர் கா வில்லியை காய்ந்து அரும்பமர் கொங்கை ஓர்பால் மகிழ்ந்த அற்புதம். மன்மதனை எரித்து விட்டு உமையம்மையோடு கூடியிருந்தீங்க, எப்படி கூடியிருந்தீங்க? அதுக்கு நாம தான் விடை சொல்லிக்கோணும். இறைவனுடைய ஆணையினாலே உயிர்களுக்கு வேட்கையை விளைக்கின்ற அதிகாரத்தை மன்மதன் பெற்றிருந்தான் ஒழிய இறைவனுக்கு வேட்கை விளைவிக்கின்ற அதிகாரம் அவனுக்கு கிடையாது. ஆகையினால இவன் இறைவனுக்கு வேட்கை உண்டு என்றோ இல்லை என்றோ சொல்லுவதற்கு இன்னொரு கடவுள் தேவையில்லை. கரும்பமர் வில்லியை காய்ந்து அரும்பமர் கொங்கையோடு கொங்கை ஓர்வால் மகிழ்ந்த அற்புதம் செப்பரிதார். இதை போல இறைவனிடத்துல நிகழ்ந்த செயல்கள்ல மிக பல செயல்கள் காரணம் கருத முடியாத செயல்கள். எல்லாத்துக்கும் ஒரே காரணம்தான். அவன் எல்லாவற்றுக்கும் மேலே இருப்பவன், எல்லாம் அவனுடைய ஆணையின் கீழே நடப்பது. அவனை ஆணையில் வைத்து நடத்துவார் ஒருவரும் இல்லை. ஆகையினால அவனிடத்துல நிகழ்கின்ற செயல்களுக்கு காரண காரியமெல்லாம் கருத முடியாது என்று பொருள். காதல் காரிகை மாட்டு காதல் காரிகை மா காரிகை என்பது உமையை மாட்டு அருளி அதனாலே அவளோடு ஒரு அவளை ஒருபால் கொண்டு மகிழ்ந்திருந்த அது ஒரு அற்புதம். என்ன அற்புதம்னா, காரணம் இல்லாம காரியம் நடந்தா எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. காரணம் இருந்து காரியம் நடந்தா அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதான் காரணம் இருந்தது, அதுக்கு தகுந்த காரியம் நடந்துன்னு சொல்லிடுவாங்க. காரணம் காமன், காமன் என்ற காரணம் இல்லாமலே இங்க உமையம்மையோடு கூடி மகிழ்ந்திருந்தான் அப்படின்னு சொன்னா அதுதான் ஆச்சரியம். காரணம் இல்லாமல் காரியம் நடந்தது. கரும்பமர் வில்லியை காய்ந்து காதல் காரிகை மாட்டருளி அரும்பமர் கொங்கையோர்பால் மகிழ்ந்த அற்புதம் செப்பரிதார். பெரும்பகலே வந்து என் பெண்மை கொண்டு பேர்ந்தவர். பேர்த்தவர்னு பாடம் இருக்கும், அது பாடம் நல்ல பாடம் இல்லை. பேர்ந்தவர், பேர்ந்தவர்னா பெயர்ந்து சென்றவர்னு அர்த்தம். பகற்பொழுதிலே பிச்சை இடுகன்னு வந்தான், என் பெண்மையை உடன் கொண்டு போனான். பிச்சை இடுகன்னு வந்தோம், பிச்சை ஏற்றுக்கொண்டுல போக வேண்டும், அப்படி போகவில்லை. அதனால பெரும்பகலே வந்து என் பெண்மை கொண்டு பேர்ந்தவர். அப்படி அவன் செய்யலாமோ? நான் முன்னாலே செய்திருக்கிறானே. கரும்பமல் வில்லியை காய்ந்து காதல் காரிகை மாட்டருளி அரும்பமர் கொங்கையோடு ஒருபால் மகிழ்ந்தவன் அல்லவா, ஆகினால பிச்சைக்கு வந்த இடத்தும் பெண்மையை கொண்டு சென்றான் அப்படின்னு சொல்லி பாடு. சுரும்பமர் சோலைகள் சூழ்ந்த செம்மை தோணிபுரமா. அடுத்த பாட்டுக்கு போலாம். கொங்கியல் பூங்குழல் கோவை செவ்வாய் கோமள மாது உமையாள் பங்கியலும் திருமேனி எங்கும் பால் வெள்ளை நீரணிந்து. உமையம்மையோடு கூடிய திருமேனி முழுவதும் திருநீறு பூசி. சங்கியல் வெள்வளை சோர வந்து என் சாயல் கொண்டார். மேல பெண்மை கொண்டார்னு சொன்னார் இல்லையா, அதனால இங்க சாயல் கொண்டார்.
சங்கியல் வெள்வளை என்பது சங்கை சங்கினாலே செய்த வளை, சங்கவளை. சங்கியல் வெள்வளை சோர வந்து என் சாயல் கொண்டார் தமதூர் துங்கியல் மாளிகை சூழ்ந்த செம்மை தோணிபுரம். துங்கியல், துங்க இயல், துங்கியல் வந்து துங்கவியல்னு வரணும். செய்யுளுக்காக அந்த அகரம் குறைஞ்சி துங்கியல்னு வந்து உயர்ந்த தன்மை உடைய துங்கம் உயர்ச்சி துங்கியல். அடுத்து மத்த களிரி போர்க்க கண்டு, இவன் இறைவன் களிற்றை உரித்து போர்த்து கொண்டான். அதை கண்டு உமை அஞ்சினாள். மாது உமை பேதுரலும், பேதுறுதல் மனம் மயக்கங்கொள்ளுதல், அறிவு மயக்கங்கொள்ளுதல், பேதுரலும் சித்தந்தெளிய நின்று ஆடி. இது கரியுரி போர்த்த மூர்த்தி, கஜசம்மார மூர்த்தி அப்படின்லாம் மாகேஸ்வர மூர்த்தத்துல சொல்றான். யானையை கொன்று தோலை உரித்தான், போர்த்தி கொண்டான். உமை அம்மைக்கு அச்சந்தோன்றிற்று, அறிவு மயங்கிற்று. அந்த அறிவு தெளியும்படியே ஒரு நடனம் ஆடினான். அதை சொல்றார், சித்தந்தெளிய நின்று ஆடி ஏரூர் தீவண்ணர். யானையை கொன்றவன் ஏற்றினை ஊர்ந்து வந்தான். யானையை கொன்ற வலிமை உடையவன் அவன் ஏற்றினை ஊர்ந்து வந்தான். ஏறும் சுமந்து கொள்ளும்படியாய் அவன் மென்மை உடையவனாக இருந்தான். அப்போ அவனிடத்துல ரெண்டு தன்மை காட்டுறார். களிற்றை கொல்லுகின்ற வன்மை உடையவனாயிருந்தும் ஒரு ஏறு ஒரு எருது சுமக்கின்ற அளவு மென்மை உடையவனாக இருந்தான். திருவண்ணாமலை எவ்வளவு பெரியது, அது இறைவனுடைய சொரூபம் தானே. அவன் நமக்கு அருள் செய்ய எழுத்து வர வேணும்னா ஒரு எருதில் தான் வர்றான். இவ்வளவு பெரிய மலை வடிவாக இருக்கிறவன் இந்த சின்ன எருதுல ஏறி வர முடியுமோ, அந்த ஏறு தாங்குமோ அப்படின்னா அந்த சின்ன எருதும் தாங்கும்படியே அங்க மென்மையுடையவனாக இருப்பான். ஓர் மழவிடை முதுகில் தாங்குகு நடக்க இருந்திடும் சோனசைலன் அப்படின்னு சிவபிராசன். ஓர் மழவிடை இளைய எருது, அது முதுகில் தாங்கும்படியாய் இருந்தான். ஓர் மழவிடை முதுகில் தாங்குகு நின்று இளங்குறும் சோனசைலன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால களிற்றை உரித்து போர்க்கின்ற வலிமை உடையவனாய் இருந்தாலும் விடையை ஊர்ந்து வருகின்ற மென்மை உடையவனாகவும் அவன் இருப்பான் அப்படின்னு சொல்றான். சில்பலிக்கென்று ஒத்தபடி வந்து, சில்பலி கொஞ்சம் சாப்பாடு, பலி என்பது பிச்சை, சில்பலி சிறிது, சிறிது என்பது சிலைன்னு வந்தது. சிறிது வேற சில வேற. எண்ணிக்கையில வந்தா சிலைன்னு சொல்லணும், எண்ணிக்கையில வராத அளவுகள் வந்தா சிறிதுன்னு சொல்லணும். ரெண்டும் மாறி மாறி வரும். சில்பலிக்கென்று ஒத்தபடி வந்து என் உள்ளங்கொண்ட ஒருவர்க்கு இடம் போல. பிச்சை எடுப்பதற்கு தகுந்தபடி வந்தான்.
வேடம் பிச்சை எடுப்பதற்குரிய வேடமா இருந்தது, கேட்டதும் பிச்சை தான். ஆனா அவன் கொண்டதோ உள்ளம். மேல பெண்மை கொண்டான்னு சொன்னார், சாயல் கொண்டான்னு சொன்னார், இங்க உள்ளம் கொண்டான் அப்படின்னு சொன்னார். ஒருவருக்கு இடம் போலும் துத்த நல் இன்னிசை வண்டு பாடும் தோணிபுரம். துத்தம் எழுவகை இசையில வரும். அதனால துத்த நல் இன்னிசை வண்டு பாடும் தோணிபுரம் தான். வள்ளல் இருந்த மலையதனை வலம் செய்தல் வாய்மையென. வள்ளல் இருந்த மலையதனை வலம் செய்தல் வாய்மையென. இது மரபு. நாம் எங்கேயோ வழியில் நடக்க போயிட்டு இருக்கிறோம், அங்கே வழியில் ஒரு கோயில் இருந்தது, அது ஒரு சுற்று வந்து கும்பிட்டு தான் போகணும், வலம் வந்து கும்பிட்டு தான் போகணும். நம்மால மதிக்கத்தக்க பொருள் எங்கே இருக்குதோ அதை வலம் வந்து வழிபடுவது ஒரு வழக்கு. உலகியல்லையும் அதுதான் வழக்கு. ஆற்றுப்படைன்னு ஒரு இலக்கியம் உண்டு. ஒரு பாணன் இன்னொரு பாணனை ஆற்றுப்படுத்துறான். சொல்ற பொழுது வழி சொல்றான், நீ போற வழியில இன்னின்ன வீரன் போரிலே விழுந்து போனதுக்கு அடையாளமா நடுகல் நட்டிருப்பாங்க, அதை வழிபடாம போயிடாதே அப்படிங்கிறான். தொழாதனை கழிதல் ஓம்புமதி. தொழாதனை கழிதல்னா வழிபாடு செய்யாம நீங்கி போவது, அதை பாதுகாத்துக் கொள். அப்ப வழிபட்டே செல்லுக. ஒரு வீரன் போரில போர் செய்து பட்டு விழுந்து கிடக்கிறான், அவனுக்கு அடையாளமா ஒரு கல்லு நட்டுருக்குறாங்க, அதையே வழிபட்டு தாண்டா போகணும், சும்மா போகக்கூடாதுன்னு வழி போக போறேன்னு சொல்லி கொடுக்குறான். அப்ப நாமெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் இறைவனாக இருக்கின்ற சிவபரம்பொருளுடைய கோயில் ஒன்று இருந்தானே அது பாட்டில் இருக்கணும், நமக்கு என்ன நான் பாட்டில் போயிட்டு இருக்கக்கூடாது. அது ஒரு வலம் வந்து வழிபட்டு போவதுதான் மரபு. அதை சொல்றாரு இங்க. இவன் ஆகாய வழியா போயிட்டு இருந்தான், வழியில இமயமலை இருந்தது, என்ன பண்ணியிருக்கணும் இவன்? வலம் வந்து வழிபட்டு இருக்கணும். அதை செய்யாம அதையே தூக்கி அப்பால வச்சுட்டு இவன் நேரா போறேன் அப்படின்னா. வள்ளல் இருந்த மலையதனை வலம் செய்தல் வாய்மை என உள்ளங்கொள்ளாது. இதில் நாம் நினைத்து கொள்ள வேண்டியதுதான், நாம் செல்லுகின்ற வழியில எங்காவது ஆலயம் இருந்தா வலம் வந்து ஒரு கும்பிடு போட்டு போறதுதான் வழக்கம். உம் கொதித்து எழுந்து அன்று எடுப்போம். கொதித்து எழுந்து எதுக்காகன்னா, நான் போற வழியில இது எப்படி இருக்கலாம் அப்படின்னு கோபம், அதனால அதை பெயர்த்து அந்த பக்கம் வச்சிடலாம் அப்படின்னு பாகன் சொன்னான் அப்படின்னு அவன் கேட்கல அப்படின்னு பாடியிருக்கிறார். கடுகிய சே தேர் செல்லாது கைலாயம் மீது கருதேல் உன் வீரம் ஒழி நீ அப்படின்னு சொல்லி பாகன் சொன்னான். அதையும் கேட்கல. இவன் விடு விடுன்னு போய் எடுத்தான். இறைவன் ஒரு ஊன்று ஊன்றினான், நெடு நெடுன்னு விழுந்து அலறினான். அந்த அந்த ஓசை குறிப்பு வச்சு பாடியிருக்கிறார். கடுகிய தேர் செல்லாது கைலாயம் மீது கருதேல் உன் வீரம் ஒழி நீ அப்படின்னு சொல்லி பாகன் சொன்னான்னு பாரு. அதான் அந்த கோபத்தோடு கொதித்து எழுந்து அன்று எடுத்தோன் உரம் நெறிய மெல்ல விரல் வைத்து என் உள்ளங்கொண்டார். தண்டிக்கிற பொழுதும் கூட அந்த ஆன்மா தாங்கும்படியா தான் தண்டிப்பான். ஆன்மா இற்று போகும்படியா அவன் தண்டிக்க மாட்டான். அதனால மெல்ல விரல் வைத்து ஒரு பதிகம் முழுவதும் அப்பர் சுவாமிகள் இதுக்காகவே பாடியிருக்கிறார். அவன் கொஞ்சம் அழுத்தமா ஊன்றினான்னா என்ன ஆயிருக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லி பத்து பாட்டு அதுக்காக பாடிட்டார். மெல்ல விரல் வைத்தேன் உள்ளங்கொண்டார் மேவும் இடம் போலும் துள்ளொலி வெள்ளத்தின் மேல் மிதந்த தோணிபுரந்தானே. இது அந்த தல வரலாறுங்க. துள்ளொலி வெள்ளம், துள்ளி ஒலித்து வருகின்ற வெள்ளம் துள்ளொலி வெள்ளம். அப்படி வெள்ளம் வந்து எல்லாம் முழுகின காலத்தும் இது முழுகாம மேல் மிதந்து நின்று மேல் மிதந்த தோணிபுரந்தானே. வெல்பறவை கொடிமாலும் மற்றை விரைமலர் மேல் அயனும் பல் பறவை படியாய் உயர்ந்தும் பன்றியதாய் பணிந்தும் செல்வர நீண்டு எம் சிந்தை கொண்ட செல்வர். இது திருமாலும் அயனும் தேடியது. திருமாலுக்கு ஒரு வேடிக்கை பண்ணியிருக்கிறார். அவனுடைய கொடியிலே இருக்கிற பறவை வெல்லும் தன்மை உடையது. கொடியிலே இருக்கிற பறவையே வெல்லும் தன்மை உடையனா அவனுடைய ஆற்றல் எவ்வளவு பெருசா இருக்கணும். அவ்வளவு பெரிய ஆற்றலும் கூட அவனை காண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு அவனுக்கு அடைமொழி போடும்போது வெல்பறவை கொடி மால் அப்படின்னு போட்டிருக்கார். மற்ற விரைமலர் மேலயனும் பல் பறவை படியாய் உயர்ந்தும் பந்தியதாய் பணிந்தும் செல்வு அற செல்வு செல்லுதல் முற்ற முடிய செல்லுதல் நீங்கும்படியாய். கடைசி வரைக்கும் போய் பார்க்க முடியல, திரும்பி வந்துட்டானுங்க. செல்வர நீண்டு எம் சிந்தை கொண்ட செல்வரிடம் போலும் தொல்பறவை சுமந்தோங்கு செம்மை தோணிபுரந்தான். மேல துள்ளொலி வெள்ளத்தின் மேல் மிதந்த தோணிபுரம் சொன்னார் இல்ல, தொல்பறவை சுமந்தோங்கு செம்மை தோணி, இதுவும் தல வரலாறு. அங்க சிவபெருமான் பிரணவமே தோணியாக கொண்டு திருக்கோயில் கொண்டு எழுந்திருக்கிற பொழுது அதை தேவர்களெல்லாம் பறவை வடிவமாக நின்று தாங்கினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது வழக்கம். அதை சொல்றாங்க. குண்டிகை பீலி தட்டொடு தட்டு தடுக்கு அதான் அவர்களுக்கு ஆடை நின்று கோசரங்கொள்ளியரும். கோசரம் என்பது நூல், கையிலே புத்தகம் கொண்டிருப்பார். கோசரங்கொள்ளியரும் மண்டை கையேந்தி, மண்டை என்பது பாத்திரம், பலிப்பாத்திரம். மண்டை கையேந்தி மனங்கொள் கஞ்சி ஊனரும் வாய்மடிய. என்னென்னமோ சொல்லி பார்த்தானுங்க, அவனுங்க சொன்னது எதுவும் நிறைவேறல, அவருடைய சொல் வெற்றி பெறலை. அதனால வாய்மடிய, வாய்மடிய என்பது தோற்று போகன்னு அர்த்தம். வாய்மடிய இண்டை புனைந்து எருதேறி வந்து என் எழில் கவர்ந்தார் இடமாம் தொண்டு இசை பாடல் அறாத தொன்மை தோணி புறந்தானே. தொண்டு இசை பாடல் அறாத, தொண்டர் என்பது தொண்டு எனும் சொல். தொண்டர்கள் இசை பாடுதல் நீங்காமல் இருக்கின்ற தோணிபுரம். அப்ப தொண்டர்கள் எப்பொழுதும் இசை பாடிக் கொண்டிருக்கின்ற தோணிபுரம் என்று அர்த்தம் பண்ணுவாங்க. தொண்டு இசை பாடல் அறாத தொன்மை தோணிபுரந்தானே. தூமறு மாளிகை மாடம் நீடு தோணிபுரத்து இறையை மாமறை நான்கினோடு அங்கம் ஆறும் வல்லவன் வாய்மையினால் நாமறு கேள்வி நலந்திகழும் ஞான சம்பந்தன். ஞான சம்பந்தன் இதுக்கு அடைமொழி வந்திருக்குது, நாமறு கேள்வி நலந்திகள் ஞான சம்பந்தன். இதை என்ன பண்ணணும்?
திருஞான சம்பந்தர் யாரிடத்தாவது கேட்டு ஞானம் பெற்றாரோ? இல்லை. உமையம்மை பாலூட்ட பெற்று ஞானம் பெற்றவர். அப்புறம் நாமரு கேள்வி, நாவிலே பொருந்திய கேள்வியினாலே நலம் திகழ்கின்ற ஞானத்தை சம்பந்தமுடையவராக ஆனார் அப்படின்னு சொன்னா நாமரு கேள்வி நலம் திகழும் என்பது யாரிடத்துல அவர் கேட்டு ஞானம் பெற்றார் போல இருக்கு. கேட்டு ஞானம் பெறுதலாவது ஆச்சாரியனிடத்திலே உபதேசமாக கேட்டு பெறுதல். திருஞான சம்பந்தருக்கு பிரளயாகர வர்க்கத்து ஆன்மாவுக்கு அருள் செய்வது போல இறைவன் தேவ வடிவத்திலே வந்து அருள் செய்தான், பாலூட்டுதல் வாயிலாக அருள் செய்தான். எனவே அங்க நாமரு கேள்வியாவது இறைவன் தேவ வடிவத்திலே நின்று தீட்சை செய்து ஞானம் உபதேசித்ததனால் பெற்ற ஞானம் அப்படி அர்த்தம் பண்ணணும். அப்படி இல்லை என்று சொன்னா நாமரு கேள்வி நலம் திகழ் ஞானம் என்பது நாமரு கேள்வியினாலே பிறருக்கு வருகின்ற நன்மை பொருந்திய ஞானத்தை இவர் உமையம்மையின் பாலூட்டுதலினாலே சம்பந்திக்க பெற்றார் என்று அப்படி அர்த்தம் பண்ணணும். இது எதுக்கு சொல்றேன்னா, இதை படிச்சு பார்த்துட்டு மேலால் அர்த்தம் பண்ணிட்டு திருஞான சம்பந்தர் யாரிடத்துல கேட்டு ஞானம் பெற்றார், அவர் தான் ஞானப்பால் உண்டதுனாலே ஞானம் பெற்றவராச்சே அப்படின்னு சந்தேகம் வரும். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண கொள்வதற்காக இந்த விளக்கம் சொல்றேன். நாமரு கேள்வி நலந்திகளும் ஞான சம்பந்தன் சொன்ன பாமரு பாடல்கள் பத்தும் வல்லார் பார் முழுது ஆள்பவர். இந்த உலகத்தை ஆள்வதற்காகவா நாம் இந்த ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா அவர் ஞானிகளாய் நிற்பதனாலே உலகம் முழுவதும் அவருடைய பணி கேட்டு நிற்கும் என்று அர்த்தம் பண்ண வேணுமே தவிர அரசர் போல நின்று ஆழ்வார் என்று அர்த்தம் பண்ணக்கூடாது. அப்படியே பண்ணிட்டாலும் திருவடி இன்பமே அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னா இந்த உலக போகமெல்லாம் கிடைப்பது மிக சுலபம், மிக சிறிது அப்படிங்கிற வகையில அர்த்தம் பண்ணலாம்.